மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து தியானம். தியானத்தை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். தியானம் பண்ணுறதுனால வந்து என்ன பயன், அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மாதிரி நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய ஆசனங்கள், முத்திரைகள், பிராணாயாமா எல்லாமே வந்து பார்த்துட்டோம். ஆக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து தியானத்துக்கு வந்து வந்துடலாம். தியானம் பண்ணுறதுனால வந்து என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்மளோட இப்போ நம்ம உடலை வந்து தான் நம்ம கோயில் மாதிரி வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து நம்மளோட ஆன்மா தான் வந்து நம்ம இறைவன். நம்ம நாமே வந்து அறிஞ்சுக்கலாம். அதுக்காக வந்து நம்ம வந்து தியானம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்மளோட மூளை வந்து அதாவது வந்து ரொம்பவே உங்களுக்கு புத்துணர்ச்சியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட மைண்ட் வந்து நம்ம நடுநிலையில இருக்கும். இப்போ வந்து நிறைய இதில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்லாம் சரி, நம்மளோட பர்சனல் லைஃப்பில் இருக்க வர பிரச்சனைகள், அதுக்கப்புறம் இல்லைன்னா வந்து ஆஃபீஸில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம எல்லாமே சேர்த்து வச்சுட்டு நம்ம மனசை வந்து ரொம்ப குழம்பிக்கிறோம். அப்புறம் எந்த நேரத்தில் வந்து எப்படி வந்து நம்ம வந்து இதை எடுக்கணும், சுச்சுவேஷனில் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தெரியாதனால வந்து நிறைய வந்து தடுமாற்றம் இருக்கிறது, தப்பான வந்து முடிவுகள் எடுக்கிறோம். அது மாதிரி தப்பான டிசிஷன் வேறு எடுக்கிறோம். இந்த இது இப்படி போனோம்னா கரெக்டாக இருக்கணும், சரியான பாதை ஒன்றும் தெரிய தெரியாதனால வந்து வேறு வழியில் போகிறதுனால அது வேறு மாதிரி வந்து முடிஞ்சிருது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் நடுநிலையில் நம்ம ம மனதை வந்து வைக்கிறதுக்காக வந்து நம்ம தியானத்தை வந்து நம்ம செய்கிறோம். தியானம் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கணும் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அமைதியான நம்மளுக்கு வந்து சூழல் தேவை. அப்படி இல்லைன்னா ஒரு இயற்கையான ஒரு இடத்துல வந்து போய் உட்காந்துக்கலாம். அப்போ ஒரு அமைதியாக இப்போ எங்கேயுமே உங்களுக்கு போக முடியலங்கிற மாதிரினா வீட்டில் தான் இருக்க முடியுதுன்னா ஒரு ரூமில் வந்து அழகாக வந்து நீங்கள் உட்காந்துட்டு எல்லாமே நீங்கள் லைட் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ஆஃப் பண்ணுறதுனால நீங்கள் பண்ணி வச்சிடலாம். வந்து ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்கணும். டோரை வந்து சாத்தி வச்சுட்டு என்னை யாரும் இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படின்னு வந்து உங்கள் வீட்டில் சொல்கிறதுனாலும் சொல்லிடலாம். இல்லைன்னா வந்து எல்லாமே இருக்காங்க ஒரே இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏர்லி மார்னிங்கில் வந்து விடிய காலையில் வந்து நீங்கள் உட்காந்துட்டிங்கன்னா எல்லாரும் எழுந்ததுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டீங்க தாராளமாக செய்யலாம். அந்த நேரம் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் ஈவினிங்கில் கூட செய்யலாம். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வீட்டோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து இதை வந்து மாற்றிக்க போகிறோம், அவ்வளோதான். செய்யும் போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்து செஞ்சால் தான் அந்த இடத்துல வந்து ரொம்ப நேரம் உட்காந்துட்டு நீங்கள் வந்து அதை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து உங்களோட மனம் வந்து அப்படியே வந்து தடுமாறும். இப்போ கை வலிக்கும், கால் வலிக்கும், இல்லை இடுப்பு வலிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களால் சரியாகவே வந்து தியானம் செய்ய முடியாது. அதனால ஃபஸ்ட்டு உட்கார்ற பொசிஷனை கரெக்டாக உட்காந்துக்கோங்க. சூழ்நிலையை வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. அதுக்கு அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு ஆசனாலுமே வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு பார்த்துங்க. சுலபமாக இருக்குது, என்னால் இதில் ரொம்ப நேரம் உட்கார முடியுங்கிறதுல உட்காந்துடலாம். சுக்காசனானா இது மாதிரி வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. அப்படி இல்லை அர்த்த பத்மாசனா போட முடியும்னா அர்த்த பத்மாசனா போட்டு இப்படி நீங்கள் உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை என்னால் பத்மாசனா போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்கார முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து பத்மாசனா போட்டும் வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நீங்கள் கைகளில் வந்து நான் வந்து நீங்கள் முத்திரைகள் வச்சுருக்கலாம். அதாவது வந்து நீங்கள் சின்முத்திரை வச்சுருந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. சின்முத்திரை இல்லை தியான முத்திரை வந்து இப்படி வச்சுக்கலாம். அப் வச்சுட்டு அப்படியே இப்படி திருப்பி இப்படி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆண்களாக இருந்தீங்கன்னா பைரவ முத்ரா. பைரவ முத்ரானா ஒரு கை இப்படி வச்சுட்டு இடது கையை கீழே வச்சுட்டு வலது கையை வந்து நம்ம வந்து மேலே இப்படி வச்சுருப்போம். இது வந்து பைரவ முத்ரா. அப்படி இல்லை பெண்களாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வலது கையை கீழே வச்சுட்டு இடது கையை வந்து மேலே வைப்போம். இது வந்து பைரவி முத்ரா. இந்த மாதிரியே நீங்கள் வச்சு பண்ணலாம். உங்களுக்கு நமக்கு எந்த மாதிரி வருதோ, உங்களுக்கு எது வச்சு கம்ஃபர்டபுளாக இருக்குது, இப்படி வச்சுருந்தா எனக்கு ஓகே கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இதுலேயே வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுக்கணும். தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக வச்சாதான் அதோட பிராணா வந்து உள்ளே போயிட்டு வரும்போது கரெக்டாக வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்களை மூடிக்கணும். கண்களை மூடிட்டு தான் நீங்கள் வந்து கம்பல்சரியாக இதை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களோட நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எனர்ஜி வந்து நிறைய வரும். அந்த எனர்ஜி வந்து நீங்கள் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கண்கள் வந்து மூடிக்கிறோம். நம்மளோட துவாரங்கள் உடலில் வந்து இந்த துவாரங்கள் அதிகமாக இருக்குது. காது வழியாக, மூக்கு வழியாக, எல்லா வழியாக நம்ம போகும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அந்த இதை வந்து வச்சுருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். கண்களை மூடி வச்சுருந்தாலும் உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து நல்லாவே வரும். அது செய்ய செய்ய தான் உங்களுக்கு தெரியும். இப்போ என்னால் முழுமையாக வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் என்னால் உட்கார முடியல தொடர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உட்காருங்க போதும். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசை வந்து ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். உங்கள் உடல் தூய்மையாக இருக்கும், அது அதுக்கப்புறம் நீங்கள் மனசும் வந்து தூய்மையாக வச்சுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மனசு ரொம்ப இதுவாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவில் கூட போகலாம். நிறைய பேர் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோவிலில் போனீங்கன்னா நம்ம மனசு ரொம்பவே நம்ம சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தெரியும். அதாவது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கோவிலுக்கு போனால் நம்ம கிடைக்கிது, இறைவனை வேண்டுறதுனால கிடைக்கிது. அதே மாதிரி நீங்கள் போனால் நீங்கள் தியானம் பண்ணுறதுனா கோவிலில் போய் பண்ணலாம். போக முடியாத பட்சத்தில் நம்ம வீட்டில் உட்காந்துட்டு நம்ம இந்த மாதிரியும் செய்யலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனம் வந்து நல்லாவே அலைப்பாயும். இப்போ ஒரு இடத்துல நம்ம நினச்சிட்டே இருக்கோம்னா திடீர்னு வந்து வேறு இடத்துல நினைப்பு போயிடும். இப்போ பெண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்தது என்ன சமைக்கணும், பசங்க வந்துடுவாங்க, அவங்களை ஏதாவது தரணுமா, வீட்டுக்கார் வந்துடுவா, அந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்தால் அடுத்தடுத்தது வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ ஆண்களுக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வேறு பிரச்சனைகளும் போயிட்டே இருக்கும். அதனால் வந்து எப்படி பண்ணணும்னா கண்களை மூடிட்டு உங்களுக்கு வேணும்னா ஏதாவது வந்து இறைவனோட நீங்கள் அந்த மந்திராவை வந்து நீங்கள் சாண்ட் பண்ணலாம். அதாவது வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மாதிரி நீங்கள் சின்ன மந்திரமாக இருக்கணும். ஆனால் ரொம்ப பெருசாக வந்து எடுத்துக்க போறீங்க. ஒரு சின்ன மந்திரமாக நீங்கள் வச்சுட்டு அதை அப்படியே வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இப்போ வந்துட்டே இருக்கலாம். இப்படி சொல்லிகிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்களை மூடி நீங்கள் மனதளவில் சொல்லணும், வாய் விட்டு வெளியில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. மனதளவில் மென்டலாக வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்லிகிட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளோட மனம் கண்டிப்பாக வெளியில் போகும் போகும். அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா மறுபடியும் வந்து நீங்கள் அது கூடவே கொஞ்சம் நேரம் அப்படியே நீங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் வந்துடணும். ரொம்ப நேரம் அந்த தாட்டுக்கு உள்ளேயே போயிடக்கூடாது, உள்ளேயே போயிட்டு அது பண்ணிடக்கூடாது. மனம் போகிற போக்கிலே அப்படியே போயிட்டு நம்ம மறுபடியும் வந்து நம்ம மனதை நமக்குள்ளே கட்டுப்பாடு கொண்டு வந்து கொண்டு வரணும். மறுபடியும் அந்த தாட்லேருந்து வந்துட்டு மறுபடியும் வந்து நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளை மெருகேற்றிக்கிட்டே வந்து அழகாக பண்ணிக்கிட்டே போகணும். இப்போ வந்து மந்திரங்கள் வந்து நீங்கள் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த உத்திராட்சம் சொல்கிறாங்களே அந்த மணிகள் வச்சியும் வச்சுக்கலாம். உத்திராட்சம் வச்சுட்டு நீங்கள் நூற்றி எட்டு தடவையும் கைகளை வச்சுட்டே நீங்கள் சொல்லலாம். இப்போ நிறைய டைம் நிறைய பேருக்கு வந்து இப்போ சொல்லிகிட்டே இருப்போம், மந்திரம் சொல்லிப்போம், உடனே வந்து ஒரு அஞ்சு தடவை சொன்ன உடனே நம்ம மனது வந்து வேறு இதுக்கு போயிடும், வேறு தாட்டுக்கு போயிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கைகளில் வந்து இந்த மணிகள் வச்சுட்டையும் நீங்கள் தாராளமாக சொல்லிட்டு வரலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்கள் வெறும் முத்திரையை மட்டும் வச்சுக்கலாம். அதனால ஒவ்வொரு ஏ ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரியே வந்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனம் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு அமைதி கிடைச்சிரும். எல்லா பிரச்சனைகளை வந்து தாராளமாக வந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். உங்களோட எப்படி உங்களுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன்ல முடிவு எடுக்கணுங்கிறத வந்து மனதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கொடுத்துரும். மனம் அமைதியாக இருந்தால் மட்டும்தானே நம்ம வந்து அடுத்த வந்து வேலைகளில் வந்து எல்லாமே வந்து செய்ய முடியும் இல்லையா? இப்போ இந்த அவசர வாழ்க்கையில வந்து நிறையவே பிரச்சனைகள் எல்லாருக்குமே, யாரும் பிரச்சனை இல்லாமல் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. அதனால வந்து நம்மளோட நம்ம வந்து நம்ம தான் கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். இப்போ எப்படி வந்து நம்ம வந்து வா தூங்கி எழுந்தவொடனே வந்து நம்ம பல்லு வலிக்கிறோம், சாப்பிட்றோம், அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு இல்லையா? அதை மாதிரி வந்து நம்மளோட யோகாவையும் வந்து நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டியில் வந்து சேர்த்து நீங்கள் பண்ணணும். ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ஆசனங்கள் செய்யலாம். ஒரு நாளைக்கு வந்து வெறுமனே வந்து எதுவும் செய்ய முடியல, உடம்பு முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெறுமனே வந்து நீங்கள் மூச்சு பயிற்சி மட்டும் செஞ்சுக்கலாம். இன்னொரு நாளைக்கு முத்திரைகள் மட்டும் செஞ்சுக்கலாம். இன்னொரு நாளைக்கு வந்து வெறும் சூரிய நமஸ்காரம் மட்டும் செய்யலாம். அப்படி எதுவுமே இல்லையா, எனக்கு ஒரு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் தியானத்தில் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நல்லாவே உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்துடும். அந்த நாள் முழுக்கமே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம செய்ய செய்ய தான் நமக்கே தெரியும். நம்மளோட சொன்னால் மட்டும் நமக்கு தெரியாது, நம்ம செஞ்சு பார்த்தோம்னா நமக்கு வந்து நமக்கே வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் எல்லாருமே வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
English அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போறோம். எல்லாருமே அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய, வாழ்க்கையிலே அன்றாடம் நாம் பேசும்போது பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல தான் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இந்த பர்ஃபெக்ட் டென்ஸ் இதுல பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், எப்படி இந்த பர்ஃபெக்ட் டென்ஸை வந்து நம்ம பயன்படுத்துறது, அன்றாடம் நாம் பேசும்போது இந்த பர்ஃபெக்ட் டென்ஸை பயன்படுத்தி எப்படி வாக்கியங்களை அமைத்து டே டு டே கான்வர்சேஷன்ல எப்படி நம்ம பேசுறது அப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். அது எல்லாமே வந்து சிம்பிளா எளிமையான முறையில நம்ம இந்த பர்ஃபெக்ட் டென்ஸை பயன்படுத்தி எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றது, உங்க டவுட்டெல்லாம் எப்படி கிளியர் பண்றது, எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு பார்த்துருவோம். பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னா என்ன, இதுல எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா present perfect. One of the types of perfect tense is actually present perfect. இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னாலே ரொம்ப குழப்பிக்கவே வேண்டாம், நம்ம பேசிக்காக சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னா என்னங்கிறத நான் சொல்ல போறேன். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது, ப்ரெசன்ட் அப்படின்னாலே நிகழ்காலம், நிகழ்கால பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னா பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிகழ்கால வினைமுற்று அப்படின்னு சொல்லுவோம். நிகழ்கால வினைமுற்று, பர்ஃபெக்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், நிகழ்கால வினைமுற்று. இதை தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க என்ன ஏது அப்படின்னு ரொம்ப குழப்பிக்கவே வேண்டாம். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். இந்த நிகழ்கால வினைமுற்றுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கிளியர் ஆயிடும். இதை தான் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு ஈஸியா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. அவன் வந்திருக்கிறான். அவன் வந்திருக்கிறான். அவன் வந்திருக்கிறான். இதுதான் பிரசன்ட் பர்ஃபெக்ட், நிகழ்கால வினைமுற்றுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அவன் வந்திருக்கிறான், அவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவன் வந்திருக்கான், அவன் பார்த்திருக்கான், அவன் படிச்சிருக்கான், அவன் எழுதி இருக்கிறான், அவன் எடுத்து இருக்கிறான், அவன் வைத்து இருக்கிறான், வச்சிருக்கான், எடுத்திருக்கான், பார்த்திருக்கான், ஓடி இருக்கான், ஏறி இருக்கான், வந்திருக்கான், போயிருக்கான் சொல்றோம் இல்லையா? தமிழ்ல வந்து சரளமாக நாம் இந்த நிகழ்கால வினைமுற்று அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆங்கிலத்துல அதை எப்படி நம்ம பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவன் வந்திருக்கிறான் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவோம்? அவன், ஹி வந்திருக்கிறான். He has come. He has come. இப்போ உங்களுக்கு புரியுதா நம்ம எதை பயன்படுத்த போறோம்? Has. You are going to use has. இந்த ஹேஸ் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுல தான் நமக்கு நிறைய டவுட் இருக்கும். ஹேஸோட கூட இன்னொரு ஒரு வேர்டும் நம்ம பயன்படுத்துவோம். அது என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்பீங்களே, has, have. Has and have. இந்த ஹேஸ் அண்ட் have இது ரெண்டுமே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். He has come, அவன் வந்திருக்கிறான், அவன் வந்து இருக்கிறான். சார் இதுக்கு என்ன சார் மீனிங்கு? அவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு என்ன கரெக்டான மீனிங் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவன் வந்துட்டானா, இனிமேதான் வரப்போறானா, இல்ல வந்துட்டு இருக்கானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அங்க என்ன நடந்திருக்கு, என்ன ஆக்ஷன் அங்க நடந்திருக்கு, என்ன ஆக்ஷன் அங்க நடந்திருக்கு? அதே மாதிரி பாருங்க, அவன் பார்த்திருக்கிறான், அவன் பார்த்திருக்கிறான். இதை நீங்க பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இதை பயன்படுத்தி எப்படி சொல்லலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சு வைக்கிறீங்களா? இதோட மீனிங் என்ன அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம். அதையும் நீங்க யோசிச்சு வைக்கணும். அதே சமயத்துல அவன் பார்த்திருக்கிறான் அப்படிங்கிறத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவீங்க, இதையும் நீங்க யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில்
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
வணக்கம். இன்று நம்ம தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறது கொய்யா செடிகளில் ஏற்படுகின்ற மாவு பூச்சியை எப்படி கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி. மாவு பூச்சிங்கிறது கொய்யா செடிகளுக்கு மட்டுமில்லை, மாவு பூச்சிங்கிறது வந்து மீலி பக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இதை எல்லா பயிர்கள்லையுமே, எந்த பயிருன்னு ஒரு கணக்கே இல்லை, களை செடியிலிருந்து அனைத்து விதமான பயிர்களையும் தாக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான பூச்சியாக, தொந்தரவு விவசாயத்தில் மிக அதிகமான தொந்தரவை கொடுக்கக்கூடிய பூச்சியாக இந்த மாவு பூச்சிங்கிறது இருக்குது. இந்த மாவு பூச்சி எப்போ அதிகமான இனவருத்தியை செய்யுது அப்படின்னா கோடை காலம். இப்போ வரக்கூடிய காலமெல்லாம் ஃபுல்லாக கோடை காலம். இந்த கோடை காலத்தினுடைய பெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த பூச்சி வந்து எப்படி பெருகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஆண் பெண் பூச்சிகளுடைய சேர்க்கை இருக்கும் எல்லா பூச்சிகள்லையும், அது மூலமாக முட்டை போட்டு எல்லாம் பெருகும். இந்த மாவு பூச்சி மட்டும் ஆண் பெண் பூச்சிகளுடைய சேர்க்கை இல்லாமல் ஒரு பெண் பூச்சியானது நிறைய முட்டை முட்டைகளை வந்து ஆட்டோமேட்டிக்காக இட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் அதனுடைய பெருக்கம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வந்து அதனுடைய பெருக்கம் வந்து நிறையா போய்கிட்டே இருக்கும். இது வந்து இதனுடைய தாக்குதல் பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சியை சேர்ந்தது. மரம் எல் எந்த செடியை தாக்குதோ அந்த செடிகளை சரி, மரங்கள்லாம் சரி, இல்லை களை செடியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா அந்த செடியில் முதல்ல வந்து சாரை உறிஞ்சி சாப்பிடக்கூடிய தன்மையை கொண்டது. இன்னும் ஒரு சில பூச்சிகள்லாம் இலை தண்டு இதெல்லாம் வந்து கடித்து சாப்பிடக்கூடியது, அது வந்து ஃபீடிங் பெஸ்ட்டுன்பாங்க. இது வந்து சக்கிங் பெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சியை சேர்ந்தது. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து ஆரம்பத்தில் இது எங்கே முட்டை போடுதுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து இதனுடைய எங்கே தாக்கம்ங்கிற ஒரு அளவீடே சொல்ல முடியாத அளவுக்கு இதனுடைய பெருக்கம் இருக்கும். இது போக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி போகுதுங்கிறதையும் சொல்ல முடியாது. காற்றுல போகலாம், தண்ணி மூலமாக போகும், நம்ம விவசாயத்தில் நம்ம ப பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் மூலமாக போயிடும். இப்படி ம மண்ணிலிருந்து ஒரு இடத்துலேருந்து செடிகளுக்கு பரவிக்கிட்டே இருக்கும். மண்ணுலேருந்து புழுக்கள் வந்து கிராலாய் அப்படியே அப்படியே ரோலாய் ரோலாய் செடி பக்கத்து செடிகளுக்கு ஈஸியாக போயிடும். எறும்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக டிரான்ஸ்போர்ட்டே, அது எறும்பு மேலே ஒட்டுச்சுன்னா இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக போயிடும். அதனால் இந்த மாவு பூச்சிகள் வந்து இதனுடைய தாக்குதல் வந்து எல்லா செடிகளையும் கணக்கில்லாமல் இருக்குது. இந்த கொய்யா செடியை பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது கொய்யா செடியில் இதனுடைய கொய்யா மரங்களில் கொய்யா செடிகளில் இதனுடைய தாக்குதல் இருக்கும்போது ஆரம்ப கட்டத்தில் இதனுடைய தாக்குதல் இருந்துச்சுன்னா செடியினுடைய வளர்ச்சியை முற்றிலும் ரொம்ப ரொம்ப பாதிக்கும் பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால் இந்த பெரிய மரங்கள்லையும் அப்படி தான் இதனுடைய தாக்குதல் ஆரம்ப கட்டத்திலே கவனித்து அது வந்து நிர்வாக முறைகளை கரெக்டாக செய்யணும். இல்லை அப்படின்னா பெருக்கம் வந்து நிறையா பெருகி எங்கே வந்து பெருகி இருக்குங்கிறத எந்த இடத்துல அதனுடைய தாக்குதல் இருக்குன்னு கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அதனோட ப பல்வேறு இடத்துல பரவிக்கிட்டே போகும். இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா மாவு பூச்சியினுடைய தாக்குதலை பார்க்கலாம். இலையோட அடிப்பகுதியில் தான் நிறையா இருக்கும் பொதுவாகவே. இப்போ இந்த அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சியினுடைய தாக்குதல்களை நீங்கள் பார்க்கலாம். கெமிக்கலை பயன்படுத்தி தான் கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்னா இமிடா குளோர்பிரைடு அப்படிங்கிற மருந்தை வந்து ஒரு லிட்டருக்கு அரை மில்லி அப்படிங்கிற மாதிரி போட்டு அடிக்கலாம். அல்லது டைமீத்தோயேட்டுன்னு ரோகர்னு சொல்லுவாங்க, இந்த மருந்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டு மில்லி அளவுக்கு பயன்படுத்தி நம்ம இந்த பூச்சிகளை கட்டு கட்டுப்படுத்தலாம். இல்லை நம்ம வந்து இயற்கை முறையில் தான் நம்ம வந்து செடிகளை வந்து இந்த பூச்சிகள் வந்து நிர்வாகம் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா இயற்கை மருந்தாக சொல்லக்கூடியது வந்து பயோ கண்ட்ரோல் அந்த மெத்தடில் வந்து வெர்டிசிலியம் லக்கானி அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. இது வந்து இயற்கை மருந்து. இது வந்து ஒரு முல்லை முள்ளால் எடுக்கிறது போல் ஒரு பூச்சி இன்னொரு பூச்சியை வச்சு நம்ம ஒரு இது பண்ணுற மாதிரி இது வந்து எப்படின்னா ஒரு ஃபங்கஸ். இந்த ஃபங்கஸை வச்சு நம்ம பூஞ்சனத்தை வச்சு நம்ம இந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணலாம். இதனுடைய அளவு எவ்வளவு பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு லிட்டருக்கு ஐந்து மில்லி அப்படிங்கிற அளவுக்கு கலந்துக்கிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த மருந்து பொதுவாகவே ஸ்ப்ரே பண்ணும்போது மாலை நேரத்தில் இதனுடைய இது வந்து நம்ம தெளிக்கும் போது இந்த பூச்சியை வந்து கண்ட்ரோல் படுத்த கட்டுப்படுத்துறதுல ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். அது போக நம்ம வந்து ஒரு தோ கொய்யா தோப்பு வளர்க்குறோம் அப்படின்னா, கொய்யா செடிகள் வளர்க்குறோம் அப்படின்னா அந்த தோப்பை சுற்றி வந்து ஒரு வரப்பு ஓர பயிர்கள் என்று சொல்லக்கூடிய பயிர்கள் எல்லாம் வளர்க்கணும். அப்படி வரப்போகிற பயிர்கள்னு அகத்தி, ஆமணக்கு இந்த மாதிரி பயிர்கள்லாம் நம்ம சுற்றி போடும்போது இதில் வந்து நிறைய நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து நம்ம இருப்பிடமாக அமைஞ்சு அங்கேருந்து வந்து இந்த கொய்யா பூச்சிகளில் சாப்பிடக்கூடிய நன்மை செய்யும் பூச்சிகள், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த லேஸ் விங் பக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த க கண்ணாடி இறக்கை பூச்சிகள், இந்த கண்ணாடி இறக்கை பூச்சிகள், அப்புறம் இன்னும் ஒரு வண்டு இனங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எங்கே பெருகும், அங்கே ஒரு இருப்பிடமாக அந்த வரப்போகிற பயிர்கள் அமையும். அங்கேருந்து வந்து நம்மளுக்கு நேராக வந்து இந்த மாவு பூச்சிகளை பிடிச்சி வந்து சாப்பிட்றதுக்காக இந்த இயற்கை பூச்சிகள் வந்து நம்மளுக்கு கட்டுப்படுத்துறதுக்காக வந்து கட்டு கட்டுப்படுத்துறதுக்கு பயனுள்ள வகையிலே அமையும். இது போன்ற ஒரு பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு இந்த செக்மெண்ட் மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போற தகவல் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் பதிமூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மார்ச் பதிமூன்றுல என்ன அப்படின்னா, இந்திய விடுதலை இயக்க செயற்பாட்டாளர் தீர்த்தகிரியார் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற என் தீர்த்தகிரி அவர்களுடைய நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது.
இந்திய விடுதலை இயக்க போராட்டத்தில் பெரும் பங்காற்றியவர். கள்ளுக்கடை மறியல், சட்ட மறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் மற்றும் நீல் சிலையை அகற்றும் போராட்டம் என்று பல போராட்டங்களில் கலந்து கொண்டவர் நம்முடைய தீர்த்தகிரியார் அவர்கள். இதற்காக எட்டு ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவர் தீர்த்தகிரியார் அவர்கள். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று சொன்ன பாலகங்காதர திலகரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு தொண்டாற்றினார். அவரிடம் சென்று பணியாற்றினார். அதன் பிறகு காந்தியடிகளுடைய அறவழி போராட்டமே இந்திய விடுதலைக்கு முக்கிய காரணமாக அமையும் என்று கருதி அவருடன் இணைந்து காங்கிரஸில் இணைந்து தொண்டராக பணியாற்றியவர் தீர்த்தகிரியார் அவர்கள். இவருடைய நீல் சிலை அகற்றும் போராட்டம் என்று சொல்லும்போது அப்போது கவர்னர் நீல் கவர்னர் கவர்னர் ஜெனரலாக இருந்த நீல் அவர்களுடைய சிலை வந்து சென்னையில் வைக்கப்பட்டிருந்தது. அப்போது பிளேக் நோய் வந்து உலகம் முழுவதுமாக பிளேக் நோய் இந்தியா முழுவதும் பரவி கொண்டிருந்த காலகட்டம். அப்போது இவர் சென்னையில் தங்கியிருந்து அண்ணா சிலை அருகே இருந்தக்கூடிய அந்த நீல் சிலையை எவ்வாறு அகற்றினார் என்று சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக சோமையா ராஜுலு அவர்களுடன் இணைந்து கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் அந்த உளியால் வந்து அந்த சிலையை தட்டி கொடுத்தே கொண்டே இருந்தனர். அங்கிருந்த ஆங்கிலேயர்கள் எல்லாம் ஏதோ சிலை வேறு சிலையுடைய பழுது பார்க்கக்கூடிய வேலைப்பாடுகள் நடக்கிறது என்று எண்ணி அதன் பிறகு அவர்களும் கண்டுகொள்ளாமலே இருந்தனர். ஒரு நான்கைந்து நாட்களுக்கு பிறகு காந்தியடிகள் வாழ்க என்று சொல்லி அந்த சிலையை அடித்து உடைத்து அந்த சிலையை தகர்த்தெறிந்தனர். இதற்காக அவர் கைதும் செய்யப்பட்டார். அது மட்டுமல்லாமல் இவருடைய அந்த வாஞ்சிநாதன் அவர்கள் ஆஸ்துரையை கொன்றார் இல்லையா, அதனில் முதல் அந்த குலுக்கல் முறையில் அதை யார் அவரை கொல்வது, அந்த ஆஷ்துரையை யார் கொல்வது என்ற அந்த குலுக்கல் முறையில் பெயர்கள் எழுதப்பட்டு குலுக்கலில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்தான் வாஞ்சிநாதன் அவர்கள். அந்த குலுக்கல் எழுதப்பட்ட பெயர்களில் ஒன்றாக தீர்த்தகிரி பெயர்களும் அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் இவர் வ உ சிதம்பரனார், பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார், முத்துராமலிங்க தேவர், காமராசர் போன்றவர்களுடன் நெருங்கிய நட்பு பாராட்டியவர் நம்முடைய தீர்த்தகிரியார் அவர்கள். இந்திய விடுதலை போராட்டத்திற்கான மக்களுக்கு அந்த உள் எழுச்சியை உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி சுவாமி விவேகானந்தர், காந்தியடிகள், நேரு போன்றவற்றையெல்லாம் தருமபுரிக்கு வரவழைத்து கூட்டம் நடத்தியவர் தீர்த்தகிரியார் அவர்கள். அது மட்டுமல்ல, நெசவு தொழிலின் மீது ஈடுபாடு கொண்டு அதற்காக ஒரு கூட்டுறவு நெசவு தொழிலையும் ஒரு சங்கத்தையும் வந்து இவர் உருவாக்கினார் தீர்த்தகிரியார் அவர்கள். இவருடைய மிக சீரிய இந்திய விடுதலை எழுச்சிக்காக பல்வேறு கட்ட போராட்டங்களையும் பல்வேறு தலைவர்களுடன் இணைந்து பல போராட்டங்களையும் இணைத்து சிறை கண்டு சிறை சென்றவர்தான் நம்முடைய தீர்த்தகிரியார் அவர்கள். இப்படி மிகச்சிறந்த இந்திய விடுதலை இயக்க செயற்பாட்டாளராக விளங்கிய தீர்த்தகிரியார் அவர்களுடைய நினைவு தினம் இந்த மார்ச் பதிமூன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.